உன் பெயர் உச்சரிக்கும் உள்ளம் நித்தமும் தத்தளிக்கும், இங்கு நீ இல்லாது வாழ்வில்லேது வேணிற்காலம்தான். என் மனம் உன் வசமே என்றும் நெஞ்சில் உன் சொப்பனமே, விழி காணும் காட்சியாவும் உந்தன் வண்ண கோலம்தான். ஆலம் விழுதுகள் போலே ஆடும் நினைவுகள் கோடி, ஆடும் நினைவுகள் நாளும் பாடும் உனதருள் தேடி, இந்த பிறப்பிலும் எந்த பிறப்பிலும் எந்த உயிருனை சேரும். ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது.
இந்த பாட்டு ஜேசுதாஸ் பாடி உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா Swarnalatha இந்த பாட்டை வந்து ஃபீமேல் வெர்ஷனா வந்து வேற லெவல்ல பாடியிருப்பாங்க. எஸ், சொர்ணலதாவினுடைய 14வது நினைவு ஆண்டு தினம் இன்றைய தினம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பாடகி. 37வது வயதுல 2014ஆம் ஆண்டு தன்னுடைய உயிரை நீத்தார், எங்களை விட்டு மறைந்து போனார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், பெங்காலி, ஒரியா, ஒடிசா இந்த மாதிரி பல மொழிகளில் பாடி கலக்கியவர். 10,000 பாடல்களுக்கு மேல் வந்து பாடல்களை பாடி இருக்கிறாங்க. ரஹ்மானா இருக்கட்டும், இளையராஜாவா இருக்கட்டும், MSV தொடக்கம் இன்றைக்கு இருக்கிற GV Prakash Kumar வரைக்கும் பாடல்களை பாடியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அருமையான ஒரு குரல் வளம் கொண்ட Swarnalatha எங்களோட மத்தியில இல்லை. ஸ்பெஷலி Swarnalatha அப்படின்னாலே நான் ஒரு வீடியோ பண்ணி போடணுன்றது பல காலங்களாக எழுதப்படாத விதி. அதனால சொர்ணலதாவை நினைவுபடுத்தி இருக்கிறோம். நல்ல கலைஞர்களை எப்பவுமே கொண்டாடுறதுக்கு நாங்கள் மறக்கக்கூடாது. அவங்க வாழும் போதா இருந்தாலும் சரி, அவங்க எங்களை விட்டு பிரிஞ்ச போது இருந்தாலும் கூட சரி. இந்த மாதிரி ஒரு அருமையான பாடகியினுடைய உங்களுக்கு பிடிச்ச பாடல் என்னன்றதை எங்களுக்கு சொல்லுங்க. எனக்கு ஸ்பெஷலி 80ஸ்ல வந்த இந்த ஊரெல்லாம் உன் பாட்டு தான் ரொம்ப பிடிக்கும். ஞாபகப்படுத்தி இருக்கிறோம். எப்பவுமே சொர்ணலதாவை, அவருடைய குரலை, அவருடைய பாடல்களை மிஸ் பண்ணிட்டே இருப்போம்.